இரவு வணக்கம் உறவுகளே. இரவு வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆட்டோ வந்து வீட்டில் இருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டிலேருந்து வந்து வண்டி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம சவாரி வண்டி லைனில் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் சவாரி வெயிட்டிங் உட்காந்துருப்பேன்ல, அங்கே வந்து ஆட்டோக்கு சவாரிக்காக வெயிட் பண்ணி உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இரவு ஆட்டோக்காக சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இரவு எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 12:40, 12:40 டைமு. நம்ம வந்து வீட்டிலேயே சாப்பிட்டு லேட்டாக தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். வந்து லைனில் போயிட்டு வண்டி ஓட்டிட்டு எப்பயுமே வந்து இப்போ எல்லாம் தேட்ரு, அந்த தேட்டரில் ஈஸியாக பிவிஆர் தேட்டரில் நிற்கிறேன். ஏதாவது சவாரி வருமா அப்படின்னு சொல்லி பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அதனால் சவாரி வெயிட்டிங்காக உட்காந்துருக்கேன். பார்த்தீங்களா, நம்ம வண்டியில் தான் உட்காந்துருக்கேன். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, நம்ம ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கேன். ஆட்டோ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நம்ம வண்டி செம்மையாக இருக்கா? டாப்பெல்லாம் ம் ம் செம காற்று அடிக்குது, குளிர் வேறு செம்மையாக இருக்குது. காற்று பயங்கரமாக அடிச்சுட்டே இருக்குது. காற்று பயங்கரமாக அடிச்சுட்டே இருக்குது. வண்டி வேறு நிற்கிதா? பார்த்தீங்களா, நம்ம ஆட்டோ செல்லக்குட்டி வேறு, நம்ம வண்டி வேறு நிற்கிது. சவாரி பிவிஆர். பார்த்தீங்களா, டீக்காரர் வேறு நிற்கிறாரு. சைக்கிளில் பைக்கில் டீ விற்கிறாரு, ஒரு ஹேண்டிகேப்பு. அதனால் சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ ஈசிஆரில் தான் சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். சவாரி ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி.
நைட்டில் உண்மையிலேயே இடமெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருக்குது. ஈசிஆர் உத்தண்டி டோல்கேட்டு. ம் பார்த்தீங்கன்னா ஆமாம், யாராவது லைவில் இருந்தால் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ம் சரி, சவாரி வருமா இல்லையா என்னமோ தெரில. நம்ம வீட்டிலேருந்து வரும்போது நம்ம லேட் ஆயிடுச்சு லைனுக்கு வர்றதுக்கு. அதனால் சரி ஏதாவது வரும் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணி நிற்கிறோம். பார்ப்போம். பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் பிவிஆர் திரையரங்கம். நீங்களும் வராது வரணும்னு சொல்லினா வாங்க. ஈசிஆரில் உத்தண்டி டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது நம்ம பிவிஆர் திரையரங்கம். வந்தீங்கன்னு சொல்லினா நீங்களும் படம் பார்க்கலாம். நம்ம வந்து எப்பயுமே படம் பார்க்குறது கிடையாது. அதனால் நம்ம ஆட்டோவில் தான் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கொசு கொசு வேறு பயங்கரமாக கடிக்குது. ம் ஃப்ளாஸ்கில் வேறு பிளாக் டீ எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்தீங்களா, பிளாக் டீ ஃப்ளாஸ்கில், தண்ணி பாட்டிலு. லைவில் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி ஓகே, நம்ம வந்து காலையில் ஒரு லைவ் போட்டோமே, சரி நைட்டு ஒரு லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். வேறு ஒரு ஆள் வந்துக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
இரவு வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? தீப்பெட்டி இல்லை. எதுக்கு தீப்பெட்டி இல்லை?
சொன்னாங்கண்ணா.
தீப்பெட்டி இல்லை.
சிகரெட்டை பற்றி என்கிட்ட பற்ற வைக்க முடியாதுண்ணா. அந்த ஆளு சொல்லுவாண்ணா நைட்டு.
இதை வச்சு பார்த்தா
அப்படியே போய் பற்ற வச்சுட்டு இங்கே குத்துட்டு நான் அப்படியே வண்டிக்கு போயிடுவேன்.
கண்டிப்பாக நிஜமா
போயிடுவேண்ணா. இங்கே தானே தடி வந்து குஸ்னாண்ணா நீ லாக் ஆகிடுச்சுண்ணா.
சத்தியமா
நிஜமாக தான். என்ன வீடியோ
லைவ் யூடியூப் லைவ்.
என்ன போடுற
போ அப்படியே போ, நீ அப்படியே எங்கேயாவது போடா சாமி, போடா அடி தயவு செஞ்சு.
வீடியோ பற்ற வச்சு நான் போயிடுவேன்.
ஓ ஐயோ, நீ அப்புறம் கொண்டு கொடுறா, போடா, கொண்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போ.
தீப்பெட்டி இல்லைண்ணா அப்படியே நான் பத்துருவேன் அடிச்சுட்டு.
இப்போ அப்படியே எங்கேயாவது போடா அடி. நம்ம நண்பர் வந்தா தீப்பெட்டி கேட்டாப்புல. அதில் ஒரு ஆள் வந்தீங்க போயிட்டீங்க, லைக் பண்ணுங்க. பாருங்க, நம்ம வந்து நைட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு பார்த்தீங்களா? நைட்டில் வந்து சவாரி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? நம்மளுடைய கஷ்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? லைனில் ஒன்றுமே, லைனில் போனால் லைனில் ஒன்றுமே இல்லை. சரி, அதுக்கப்புறமா தான் சரி வண்டி ஓட்டிகிட்டு வந்து நம்ம இப்போ பிவிஆரில் நிற்கிறோம். தேட்டரில் ஏதாவது சவாரி வருமா வராதா ஒன்றுமா புரியலை. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரி, ஓகே ஓகே உறவுகளே, அனைவருக்கும் இனிய குட் நைட் சொல்லிக்கொண்டு நான் இந்த லைவை முடிச்சுக்கிறேன். பாய்.